முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் பொது திருப்புகழ் துடித்தெதிர் என துவங்குகிறது. பாடலின் பிற்பகுதியில் கடைசி 8 வரிகள் போர்க்களத்தில் பேய்களின் நடனத்தை தாளத்துடன் வர்ணிக்கின்றன. ஏற்கனவே முன்பொரு பதிவிலே பூத வேதாள வகுப்பில் இப்பாடலில் வர்ணிப்பது போல பூத வேதாளங்கள் செய்யும் செயல்களை பார்த்தோம். பொருட்களத்தலகை வகுப்பு மற்றும் செருக்களத்தலகை வகுப்பில் மிக அழகாக வர்ணிக்கிறார் குருநாதர் இந்த நிகழ்ச்சிகளை. அவற்றை பிரிதொரு பதிவிலே காணலாம். அதோடு இந்த பாடலில் அலகைகள் திருப்புகழ் பாடல்களை எடுத்து பாடி முடிக்கின்றன. சில பாடல் படிப்பன திருப்புகழ் எடுப்பன முடிப்பன என்று கூறுகிறார். பொருட்களத்தலகை வகுப்பிலே இறப்புமறு எழு பிறப்புமறையினி திருத்தும் என மயில் விருத்தம் ஒழிவன. இறத்தலையும் மீண்டும் தேவர் மக்கள் விலங்கு பரப்பன ஊர்வன நீரில் வாழ்வன தாவரம் என்ற 7 வகை ஜனனம் எடுப்பதையும் நீக்கி இன்ப முக்தி நிலையை அளிக்கும் என்கின்ற நூல் பயனை சொல்லி மயில் விருத்தங்களை பாராயணம் செய்கின்றன என்பார். அலகைகள் கூட திருப்புகழ் பாடல்களையும் மயில் விருத்தத்தையும் படிக்கின்றன. நம்மால் முடியவில்லையே. மயில் விருத்தத்தின் 11வது பலஸ்ருதி பாடலை படித்தால் நிச்சயம் நாமும் தினமும் படிப்போம். இன்று திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்கலாம். முருகா சரணம்.
துடித்தெதிர் வடித்தெழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கொரு கொடி கொடி எதிர்கூறி. துடித்தெதிர் வடித்தெழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கொரு கொடி கொடி எதிர்கூறி. துகைப்பனகிதத்தலையறு பனையில் விட்டுடல் துணிப்பனகணித்தலை மிசைபார. துகைப்பனகிதத்தலையறு பனையில் விட்டுடல் துணிப்பனகணித்தலை மிசைபார. முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறைத்திரள் அறியாத. முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறைத்திரள் அறியாத. முதற் பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழி பொருள் பழிப்பற அருள்வாயே. முதற் பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழி பொருள் ஒழிப்பற அருள்வாயே. குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதி கடல் இடையூடே. குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதி கடல் இடையூடே குதிப்பன மதிப்பன குளிப்பன கழிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் குதிப்பன மதிப்பன குளிப்பன கழிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்றி அலகை குலம் விளையாட
படிப்பன பாடல் படிப்பன
திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்றி அலகை குலம் விளையாட பகைத்தெழும் அரக்கரைமை பொழுதினில் பொடிபட பொருதுழக்கிய பெருமாளே. பகைத்தெழும் அரக்கரைமை பொழுதினில் பொடிபட பொருதுழக்கிய பெருமாளே. முதற் பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழி பொருள் பழிப்பற அருள்வாயே. பகைத்தெழும் அரக்கரைமை பொழுதினில் பொடிபட பொருதுழக்கிய பெருமாளே.
துடித்து எதிர் வடித்து எழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கு ஒரு கொடிக்கொடி எதிர்கூறி. உடல் பதைத்து எதிரெதிரே வடித்து எழு கூர்மையுடன் எழுந்திருக்கின்றவர்களான விதண்டாவாதம் முறைக்கிட்ட தர்க்கம் செய்யும் சமயவாதிகளின் கூட்டத்துக்கு ஒரு கோடி கோடி கணக்கில் எதிர்வாதம் பேசி துகைப்பன அகிதத்தலை அறுப்பன அயில் விட்டு உடல் துணிப்பன கனி தலைமிசை பார. துகைப்பன மிதித்து உழக்கக்கூடியதும் வருத்தமுறச் செய்யக்கூடியதும், அகிதத்தலை அறுப்பன ஹிதமின்மை தீமைகளின் அதிகார நிலையை அறுத்து தள்ளக்கூடியதும், அயில் விட்டு வேலாயுதத்தைச் செலுத்தி உடல் மாறுபட்டோர் உடலை துணிப்பன துண்டிக்க வல்லதும், கனி நூல் வல்லவர்களின் தலைமீது உள்ள பாரமான முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறைத்திரள் அறியாத. முடித்தலை தலைமுடி குடிமையை விழுப்பன விழுந்து போகும்படி செய்ய வல்லதுமான முதற் பொருளை முழுக்க யாவரும் அடிமைப்படும்படி ஒழுங்குபட அமைந்துள்ள மறைத்திரள் வேதமொழிகளின் கூட்டம் கண்டு உணராத முதற்பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பற அருள்வாயே. முதற்பொருள் மூலப்பொருளை யாவருக்கும் தெரியும்படி உணர்த்துவன் தெளிவுடன் தெரிவிப்பேன். நீ எனக்கு ஒப்பற்ற மொழி பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நல முறையிலே உபதேசித்து அருளுவாயாக.
குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதிக்கடல் இடையூடே. போர்க்களத்திலே இரத்தத்தினை குடிப்பன ஆகவும் முள்ளுவன ஆகவும் நெடிப்பன தாமதிப்பன ஆகவும் கூத்தாடுவன ஆகவும் கொழுத்த செழிப்புற்று குழம்பாயிருக்கும் இரத்த கடனிலுள்ளே குதிப்பன மதிப்பன குளிப்பன களிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் படிப்பன. குதிப்பன இரத்தக்கடலின் அளவை அளவிடுவன, அதில் குளிப்பன, அதைக் கண்டு மகிழ்வன, அந்த மகிழ்ச்சியில் மலைகளையும் இடிப்பன ஆகவும் சில பாடல்களை படிப்பன ஆகவும் திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்றி அலகை குலம் விளையாட. முருகனின் திருப்புகழை எடுத்து ஆரம்பித்து முடிப்பன ஆகவும் இங்ஙனம் நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி அலகைக்குளம் பேய்க்கூட்டங்கள் விளையாட பகைத்து எழும் அரக்கரை இமைப்பொழுதினில் பொடிபடப் பொருது உழக்கிய பெருமாளே. பகைத்து எழுந்த அரக்கர்களை ஒரு நொழிப்பொழுதிலே பொடிபடும்படி போர் புரிந்து உழக்கிய கொன்ற பெருமாளே, முதற் பொருளை யாவருக்கும் தெரியும்படி உணர்த்துவன், தெளிவுடன் தெரிவிப்பேன். நீ எனக்கு பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நல்ல முறையிலே உபதேசித்து அருளுவாயாக.